சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து யாழ் வைத்தியசாலையினுடைய வைத்திய அதிகாரியுடன் பேசுவதற்கான இடைக்கால உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது அப்படின்ற ஒரு செய்தி பேசப்படுகிறது. ஆனால் ஊடகங்களில் வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து இடைக்கால உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்ற ஒரு தகவல் எல்லா இடங்களுமே வந்து பகிரப்பட்டிருக்கின்றன. அதன் அடிப்படையில் நானும் இந்த செய்தியை வந்து பகிர்ந்திருந்தேன். இது சம்பந்தமாக உண்மையில் என்ன விஷயம் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு வந்து நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது, ஊடகங்களில் இந்த செய்திகள் எவ்வாறு புனையப்பட்டு பகிரப்படுகிறது, இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் தோழன் ரதன். என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருவாங்க, என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஆதரவு தாங்க. ஊடகங்களில் வந்த செய்தி அல்லது வந்து ஊடக பரப்பில் வந்த செய்தி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எல்லா ஊடகங்களிலும் குறிப்பாக இணைய ஊடகங்களில் அல்லது வலையொலிகளில் எல்லா இடமுமே வந்து பகிரப்பட்ட செய்தி வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து இடைக்கால உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது சம்பந்தமாக அவர் வந்து இனி பொது வழிகளில் பேச முடியாது அப்படின்னு சொல்லி நிறைய இடங்களில் இந்த செய்தியாக இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பகிரப்பட்ட விஷயமாக காணப்படுறது. இது சம்பந்தமாக இதில் கிடைக்கப்பெற்ற தகவல்களின் அடிப்படையில் தான் நானும் இந்த செய்தியை பகிர்ந்திருந்தேன். இது ஏற்கனவே ஒரு சர்ச்சையான வீடியோவாக அந்த வீடியோ அமைந்திருந்தது. இதில் வந்து இன்னும் ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் கூடுதலாக சென்று இந்த விஷயத்தை பகிர்ந்திருந்தாங்க. அரசியலும் சட்டமும் மோதிய தருணம், MPஅர்ச்சுனா மீது நீதிமன்ற உத்தரவு அப்படின்னு சொல்லி போட்டு செய்தியாக, யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் தொடர்பில் பொது வழியில் அவதூறு வார்த்தை பிரயோகங்களை மேற்கொள்வதற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனுக்கு யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றம் இடைக்கால தடை உத்தரவை பிறப்பித்துள்ளது. யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளரின் அனுமதியின்றி அவரது அலுவலகத்திற்கு வந்த நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா தனக்கு அவதூறு ஏற்படுத்துகின்ற வகையில் வார்த்தை பிரயோகங்களை மேற்கொண்டமை மற்றும் தனது கடமைக்கு இடையூறு விளைவித்தமை தொடர்பிலும் யாழ்ப்பாண நீதிமன்றத்தில் வைத்தியசாலை பணிப்பாளரால் ஏற்கனவே வழக்கு தொடரப்பட்டது அப்படின்னு சொல்லியும், குறித்த வழக்கு செவ்வாய்க்கிழமை விசாரணைக்கு வந்த பொழுது வழக்காளி சார்பில் சட்டத்தரணி கலாநிதி குமார வடிவேல் குருபரனும் எதிராளி சார்பில் சட்டத்தரணி கௌசல்யாவும் ஆயராகி இருந்தனர் அப்படின்னு சொல்லி, இரு தரப்பினருக்கும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட இணக்கப்பாட்டின் அடிப்படையில் வழக்கு முடிவுறும் வரை யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளரை பொது வழியில் அவதூறு ஏற்படுத்தும் வகையில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு யாழ் நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்திருக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த செய்தி பேசப்படுறது. இது ஒரு செய்தியாக இந்த செய்தி வெளியில் வந்திருந்தது. ஆனால் ஊடகங்களை பொறுத்தவரையில் அல்லது வலையொலி ஊடகங்களை பொறுத்தவரையில் சொல்லப்பட்ட விஷயம், டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து அல்லது எம்பி ராமநாதன் அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து பொது வழியில் பேசுவதற்கு இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றது தான் தலையங்கங்களாக எல்லா இடமுமே பகிரப்பட்ட விஷயங்கள். இந்த செய்தி, அதாவது இந்த டாக்டருக்கு வந்து நீதிமன்றம் இந்த செய்தியை வெளியிட்ட உடனே அத்தனை ஊடகங்களிலும் இந்த செய்தி வந்து இவ்வாறு தான் பகிரப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் நாங்களும் பகிர்ந்திருந்தாங்க. என்னென்னு சொன்னால், உடனடியாக டாக்டரை இது சம்பந்தமாக தொடர்பு கொள்ள முடியாது, அவர் பாராளுமன்றத்தில் இருக்கிறாரு. சகோதரி கௌசல்யா உடனடியாக தொடர்பு கொள்ள முடியாது, அவர் வந்து நீதிமன்றங்கள், அது மட்டும் இல்லாமல் அவருடைய தனிப்பட்ட செயலாளராக இருப்பதால் அவருடைய மற்ற பணிகள் பார்த்து கொண்டு அதனால் தொடர்பு கொள்ள முடியாது. இது சம்பந்தமாக என்னாலே உடனடியாக யாரிடமும் தொடர்பு கொள்ள முடியவில்லை. நானும் இந்த செய்திகளின் அடிப்படையில் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு இவ்வாறான அசம்பாவிதங்கள் அல்லது வந்து இப்படி ஒரு பொய்யுக்கு முரணான விஷயங்கள், அது இப்படி ஒரு முரணான விஷயங்கள் டாக்டருக்கு வருதே அப்படின்ற அடிப்படையில் நானும் அந்த வீடியோ பகிர்ந்திருந்தேன். நான் ஏற்கனவே அந்த வீடியோ என்னுடைய சேனலில் இருக்குது, நீங்கள் பார்ப்பீங்க. ஆனால் உண்மையில் என்ன நடந்தது அப்படின்றது வந்து வெளியாகி இருக்கிறது. இதில் வந்து டாக்டர் archchuna ramanathan அவர்கள் வந்து உண்மையில் வைத்திய பணிப்பாளர் சத்தியமூர்த்தி அவர்களுக்கு வந்து எதிராக பேசலாமா, பேச முடியாதா, உண்மையில் அவர் பேசக்கூடாதுன்னு சொல்லி தடை உத்தரவு போடப்பட்டிருக்கிறதா, இப்படியான விஷயங்கள் வந்து வெளியிடங்களில் வந்திருக்கிறது. ஊடகங்களை பொறுத்தவரையில் ஊடகங்களுக்கும் வந்து இது சரியான தெளிவின்மையா அல்லது வந்து ஒரு குறிப்பிட்ட அஜெண்டாவுக்குள்ளே வந்து அவர்கள் பணியாற்றுகிறார்களா, அதன் அடிப்படையில் தான் இந்த செய்தி சமூக ஊடகங்களில் வெளியாகினதா அப்படின்றது தெரியவில்லை. ஆனால் பெரிய பெரிய ஊடகங்களில் கூட இந்த செய்தி வந்து ஒரு தெளிவான நிலையில் வந்து பகிரப்படவில்லை. அநேகமாக டாக்டர் சம்பந்தமாக ஆதரவாக பயணிக்கிற அல்லது ஆதரவாக செய்திகள் போடுகின்ற பெரிய ஊடகங்களே இருக்கின்றன. அந்த ஊடகங்களில் கூட இந்த செய்தி வந்து இப்படித்தான் பகிரப்பட்டிருக்கிறது. அந்த செய்தியை ஒன்று எழுதி அனுப்பியவர் இவ்வாறான விஷயங்களை வந்து எழுதி அனுப்பினாரா அல்லது வந்து குறிப்பிட்ட ஊடகங்கள் குறிப்பிட்ட டாக்டர் அர்ச்சுனாவோடோ அல்லது செயலாளரோடோ வந்து தொடர்பு கொள்ள முடியவில்லையா அல்லது தொடர்பு கொண்டு அதனை விசாரிக்கவில்லையா அப்படின்ற பிரச்சனையும் ஒரு புறம் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த செய்தி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இறுதியாக இந்த செய்தி ஒரு வதந்தியான செய்தியாக வந்துவிட்டது. உண்மையில் டாக்டர் அர்ச்சுனாவுடைய இந்த பிரச்சனை சம்பந்தமாக உண்மையில் என்ன நடந்தது அப்படின்றது எல்லாருக்குமே இறுதியில் ஒரு புதிராக வந்திருந்தாலும் டாக்டர் அர்ச்சுனா அவர்களினுடைய ஆதரவாளர்களுக்கு ஒரு தவறான கருத்தை கொண்டு போய் சேர்த்து விட்டோம் அப்படின்றதுல வந்து எனக்கும் அந்த உறுத்தல் இருக்குது. என்ன சொன்னால் ஒரு விஷயத்தை சரியான முறையில் கொண்டு போகவில்லை. அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து வேறு வேறு வழக்குகள் இருக்கிறது. எந்த வழக்கில் எந்த தீர்ப்பு வந்து விட்டது, எதுக்காக இவ்வாறான விஷயங்கள் பகிரப்பட்டது, டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பொது வழியில் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி இடைக்கால உத்தரவு நீதிமன்றம் வழங்கியது அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கான காரணம் என்ன, தெளிவின்மை, நிறைய விஷயங்கள் வந்து அவருடைய ஆதரவாளர்களை குழப்புகின்ற வகையில் இடம்பெற்றிருந்ததும் வந்து உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. ஊடகங்களாக இருக்கிற நாங்கள் அல்லது ஊடகவியலாளராக இருக்கிற நாங்கள் ஒரு ஊடகத்தை கொண்டு ஊடகத்தில் வந்து டாக்டர் அர்ச்சுனா சம்பந்தமான ஒரு தகவலை கொண்டு போகிற நாங்கள் அது சரியான முறையில் கொண்டு போக வேண்டிய கடப்பாடு எங்களுக்கும் இருக்கிறது. அதில் என்னுடைய பக்கமும் அதில் தவறுகள் இருக்குது, அதில் நான் ஏற்றுக்கொண்டேன், இல்லை என்று சொல்லவே வரவில்லை. சரி, இது சம்பந்தமாக உண்மையில என்ன நடந்திருக்கிறது, உண்மையில டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பொது வழியில் பேசக்கூடாதா அல்லது வந்து ஊடகங்களில் வந்து சொல்லப்பட்ட விஷயங்கள் என்ன, உண்மையான விஷயம் என்ன அப்படின்றது வந்து வெளியாகி இருக்கிறது. இது சம்பந்தமாக டாக்டர் அர்ச்சுனாவோடு நெருங்கி பழகுபவர்களோடு தொடர்பு கொண்டு கேட்டதன் அடிப்படையில் இது சம்பந்தமாக கிடைக்கப்பெற தகவலின் அடிப்படையில் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய செயலாளராக இருக்கிற சகோதரி கௌசல்யா அவர்களிடம் கேட்கப்பட்டதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சொல்லப்பட்ட விஷயம் என்னன்னு சொன்னால், குறிப்பிட்ட வைத்திய அதிகாரி அவர்கள் சம்பந்தமாக பொது வழியில் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பேசக்கூடாது அல்லது இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றது வந்து ஒரு பொய்யான செய்தி அப்படின்னு சொல்லியும், இந்த செய்தி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சில நிபந்தனைகளோடு தான் இடைக்கால தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. அவர் மக்களுடைய பிரச்சனைகளை நியாயமான கேள்விகளையும் குறிப்பிட்ட வைத்திய பணிப்பாளரை நோக்கி எழுப்புவதற்கு அவருக்கு நீதிமன்றம் தடை விதிக்கவில்லை அப்படின்னு சொல்லியும், பாராளுமன்ற சிறப்புரிமைகளை பயன்படுத்தி குறிப்பிட்ட வைத்திய அதிகாரியை விமர்சிப்பதற்கும் நீதிமன்றம் தடை விதிக்கவில்லை அப்படின்னு சொல்லியும், அதனால் பொதுமக்கள் சம்பந்தமான விஷயங்களை குறிப்பிட்ட வைத்திய அதிகாரியிடம் கேட்கலாம் அப்படின்ற விஷயத்தை வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் பொது வழியில் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் அவரை பற்றி அவதூறு பரப்புவது அல்லது அவரிடம் வந்து கேள்வி கேட்கக்கூடியது அல்ல கேள்வி கேட்க முடியாது, அவரிடம் வந்து இது சம்பந்தமாக பேச முடியாது அப்படின்ற எந்த விதமான கருத்துக்களையும் வந்து நீதிமன்றம் சொல்லவில்லை. நீதிமன்றம் தெளிவாக சொல்லியிருக்கிறது. அதாவது வந்து சிறப்புரிமைகளை பயன்படுத்தி சத்தியமூர்த்தி அவர்களை வந்து விமர்சிப்பதற்கு நீதிமன்றம் தடை விதிக்கவில்லை அப்படி என்று சொல்லியும், அவர்களை குறிப்பிட்ட டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்களை வந்து நோக்கி மக்களினுடைய நியாயமான பிரச்சனைகளையும் நியாயமான கேள்விகளையும் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் அவருக்கு முன்வைக்கலாம் அப்படின்ற விஷயத்தை வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக முன்வைக்கலாம் அப்படின்ற விஷயத்தை வந்து சொல்லியிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. ஆக இதில் வந்து பெரிய ஒரு குழப்பமான விஷயம், ஏதோ ஒரு ஊடகம் பரப்பிய தகவலின் அடிப்படையில் அல்லது வந்து ஒரு சில ஊடகங்கள் அல்லது அந்த ஊடகங்களோடு பயணிக்கின்ற ஊடகவியலாளர்களா அல்லது வந்து அந்த டாக்டர் அர்ச்சுனா மீது வன்மத்தை கக்குகின்ற ஊடகவியலாளர்கள் பரப்பிய தகவலின் அடிப்படையில் இந்த செய்தி இவ்வளவு ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக சமூக ஊடகங்களில் பேசப்படுகின்றதாக இருந்தது. இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு விஷயம் வெளியாக வந்ததுக்கு அப்புறமாக இன்றைக்கு கூட சில சமூக ஊடகங்களில் அவ்வாறு தான் தலைப்பிடப்பட்டிருக்கிறது. டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து இடைக்கால தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி. ஆனால் உண்மையாக நடந்திருக்கின்ற விஷயம் இதுதான். அதாவது டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பொதுமக்கள் சம்பந்தமான நியாயமான விஷயங்களை வந்து குறிப்பிட்ட வைத்திய அதிகாரியிடம் கேட்கலாம் அப்படின்ற விஷயமும் பாராளுமன்ற சிறப்புரிமையை பயன்படுத்தி குறிப்பிட்ட வைத்திய அதிகாரியை விமர்சிப்பதற்கோ அல்லது வந்து கருத்துக்கள் சொல்வதற்கோ வந்து தடை விதிக்கவில்லை அப்படின்ற விஷயத்தையும் வந்து சொல்லியிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதான் உண்மையில நடந்த விஷயம். இதில் வந்து குளறுபடிகளோ அல்லது வந்து தவறான முரணான கருத்துக்கள் வந்திருக்கிறது. அவற்றை தெளிவுபடுத்துவதற்காகத்தான் இந்த வீடியோ. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. நானும் அதில் விட்டுருக்கின்ற அந்த பிழைக்கு வந்து நானும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நான் அதை தீர விசாரித்ததுக்கு அப்புறமாக அதை தெளிவுபடுத்துகின்ற வகையில் தெளிவுபடுத்துகின்ற பொறுப்பு எனக்கும் இருக்கிறது. அதுக்காக தான் இந்த வீடியோ. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை என்னோட நீங்கள் வந்து பகிர்ந்து கொள்ளலாம். நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.